See this. Ready? One, two, one, two, three. I have no money in my hand. Okay. No, but no issue. Your shirt loose. Loose your shirt. Yeah. Loose here. Here, here. Yeah. And see this one. Thank you. Thank you. So, மலேசியாலும் இந்த மாதிரி பண்ணி காமிச்சேன். நைஸ்.
இதுதான் அதோட உள்ளாரோட சோலார்.
ஓ, கிட்டத்தட்ட பலாப்பழம் மாதிரி தான் இருக்குது. ஓகே, இப்போது மலேசியாவில் நம்மளுக்கு வந்து இந்தியன்ஸ்க்கு வந்து மா பலா வாழை,
Hello Hello，来榴莲。
ஆ
மா பலா வாழை எப்படி நம்மளுக்கு ஃபேமஸோ, மலேசியாவில் தூரியன் பழம் இங்கே பாருங்கள், அது உள்ள இப்படி தான் இருக்கும். அது எப்படின்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் நம்ம
啊，Black Gold。
நம்ம பலாப்பழம் மாதிரி தான் இருக்கும்.
啊，那无啦，六十五四片咯，包开啊，
பார்க்குறது எப்படி பாருங்க, பிடிக்க முடியல, முள்ளு முள்ளாக இருக்கு. அங்கே கட் பண்ணுறாங்க, அப்படி பாருங்க. இந்த
这高点啊。
ஓகே, அது கட் பண்ணால் உள்ள பலாப்பழம் மாதிரி இருக்கும். இது வந்து மலேசியன்ஸ்க்கு ஃபேவரட் ஃபுட்டு. மலேசியாவில் எல்லாருக்கும் இந்த ஃபுட்டு பிடிக்கும். ஆனால் இந்த ஃபுட்டு என்னென்னா, இதை வந்து லிஃப்ட்டுக்குள்ளேயோ ஒரு பஸ்ஸுக்குள்ளேயோ மேக்ஸிமம் வேண்டான்றாங்க.
要下雨这边。
ஏன்னா அந்த வாசனை அந்த இடத்த விட்டு போக போவாதான். அது என்ன வாசனைன்னு நீங்கள் தெரியும் உங்களுக்கு. தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். மெயினான பழம் மலேசியாவில். ஆனால் லிஃப்ட்டுக்குள்ளே எடுத்துன்னு போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல போட்டே இருப்பாங்க.
这 讲讲的我很难啊，给你们这 样子搞。
அது ஆச்சரியமாக இருக்குது. டேஸ்ட் எப்படின்னு பார்க்கலாம். அது வரைக்கும் பான் பார்த்ததில்லை. மலேசியாவில் மலேசியாவில் பாரம்பரியம்னா இதுதான். டேஸ்ட் பார்க்கலாமா?
来，Costco durian 来。
ஓகே, கட் கட் இவர் கட் பண்ணுறது பாருங்க.
Dulu rumah dulu.
See this, பலாப்பழம் மாதிரி இருக்கு பாருங்க உள்ள.
没啊，
啊？
啊你记得四字啊，啊你记得那个四字啦。
இதிலே வந்து நிறைய வகைகள் இருக்கு.
干干你
நம்மள எப்படி மாம்பழத்தில் எத்தனை வகைகள் இருக்கிற மாதிரி பங்கனப்பள்ளி இன்னமும் இருக்கிற மாதிரி
Boleh, boleh.
இதுலேயும் இந்த மாதிரி பிளாக் த்ரோன், பிளாக் கோல்டு. இங்கே பாருங்க, பத்து கிலோ ஐநூற்றி எண்பது வெள்ளி இந்த மாதிரி இருக்குது. இதில் பல வகைகள் இருக்குது. அதே மாதிரி மூசா கிங், மூசா கிங்ன்றது இது ஒரு வகை. அப்புறம் குன்பாவா, டாய்ஷான் வாங், பட்டர் கிங், சுல்தான் கிங், எத்தனை வகை இருக்குது பாருங்கள். மாம்பழத்தில் ருமானி, பங்கனப்பள்ளி, அப்புறம் என்ன சொல்ல நீளம் இருக்கிற மாதிரி இதே நிறைய இருக்குது. இதை நான் சாப்பிட்டதில்லை, சாப்பிடணுன்னு பார்க்குறேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி சொல்கிறேன். Okay, thank you.
வந்து அறுபத்தெட்டு வெள்ளி.
ஓகே, இந்த பழம் இப்போ நம்ம எடுத்திருக்கோம். இது ஒரு கிலோ அறுபத்தி எட்டு வெள்ளி வெயிட் போட்டிருக்காங்க பாருங்க. ஒரு கிலோ அறுபத்தி நாலு புள்ளி
One point six K G,
ஆ இது இருக்கு.
one point six four. விலை வந்து நூற்றி பதினொன்று.
ஓகே, ஸோ இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படின்ட்டு. வாங்க, கட் கர் பையா.
Okay,
okay okay, welcome welcome. யா யா வாங்க உள்ளே போகலாம். கட் பண்ணி தரலாம் பார்க்கலாம். இங்க எல்லாமே தான் சாப்பிட்றாங்க பாருங்க. பழத்தை அப்படியே போட்டு உள்ள பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. எதனால இது வேணாம் தான் பாருங்க. இந்த வாசனை வந்தா போது போல, இந்த வாசனை வந்தா போது போல, அவ்வளோ வாசனையா இருக்கு. ஆனா சாப்பிட்றாங்க தவிர ஏன் இந்த லெஃப்ட்டுக்குள்ள எடுத்துன்னு போகக்கூடாதுன்னு தெரியல எனக்கு. இங்க இருக்கணும் தான் அண்ணா கேட்கணும், ஏன் இது லெஃப்ட்டுக்குள்ளலாம் அலோடு எல்லாம் போட்டிருக்காங்க போட்டேன். வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். Ready? See this. Ready? One, two, one, two, three. I have no money in my hand. Okay. No, no issue. Your shirt loose. Loose your shirt. Yeah. Loose here, here, here. Yeah. And here. See this one. Thank you. Thank you. So, மலேசியால இந்த மாதிரி பண்ணி காமிச்சேன். நைஸ். இதை கை தொட்டா கையில் ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு அவங்களே இந்த மாதிரி ஒரு கவர் தராங்க பாருங்க. இந்த கவர் கையில் போட்டால் தான் தரணும். ஏன்னா அந்த வாசனை கையில் பட்டுடுச்சுன்னா போக போக சொல்லிட்டு கவர் தந்திருக்காங்க. அப்பா, வாசனை கிட்டத்தட்ட இந்த பலாப்பழ வாசனை தான் வருது. செம்ம தித்திப்பாக இருக்குங்க. நான் உண்மையாக ரியலாக சொல்கிறேன், பயங்கர ஸ்வீட்டாக இருக்குது. பலாப்பழம் கூட இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்காது. குழ குழ குழன்னு இருக்குது, பட் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது. அது ஏன் கையில் எடுக்கிறதுக்கு பயப்படாமல் இந்த மாதிரி க்ளவுஸ் எல்லாம் தராங்க தெரில.
நல்லா இருக்கு. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஓகே, இது நான் வெள்ளியெல்லாம் சொன்னாங்க, நம்மளுக்கு வெள்ளி எனக்கு விலை தெரியல. ஆக்சுவலாக என்னதான் கேட்டேன், நூறு வெள்ளின்னாங்க. நூறு வெள்ளினா ஒரு வெள்ளி இருபது ரூபா, நூறு ரெண்டாயிரம் ரூபாங்க இந்த பழம். ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போனால், ஏன்னா ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் போனால் மூணாயிரம் சொல்லி கையில் ரெண்டாயிரம் தராங்க. இங்கே ஒரு செகண்டில் ரெண்டாயிரம் ரூபா காலி ஆயிடுச்சு. ஒரு நாலு பத்து இருந்துச்சு, நான் ஒன்று இவர் ஒன்று ஃப்ரெண்டு ஒன்று, அவ்வளோதான். ரெண்டாயிரம்ன்றது ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம். இங்கேருந்து நான் மேல்மருவத்தூர் போய் செங்கல்பட்டு போய் அச்சரப்பாக்கம் போய் அங்கே டான்ஸ் ஆட்டு வந்தால் தான் எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தராங்க. இப்படின்றதுல இங்கே ரெண்டாயிரம் ரூபா காலி ஆயிடுச்சு. மனசு வரலைங்க. இருந்தாலும் வந்துட்டோம் மலேசியாவுக்கு. இங்கே சாப்பிட சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, நல்லா இருக்கு. நீங்களும் மலேசியா வந்தால் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க. இந்தியாவில் கிடைக்குமா இல்லை தெரில, ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இவர் நான் மேஜிக் பண்ண சொல்லியிருந்தாரு, இங்கே பாருங்க. வெயிட், நான் மேஜிக் பண்ண நானே பார்க்குறேன் பாருங்க. Okay, nice, thank you. நான் இங்கே வரப்போ செம்ம வெயில், பயங்கரமான வெயில் அடிச்சுது. இப்போ பாருங்கள் இப்படி இருட்டின்னு இருக்கு. இது வந்து மலேசியாவில் மான்சூன். மான்சூன்னா மழையும் இருக்கும் வெயிலும் இருக்கும், மாறி மாறி வரும். இங்கே மேக்ஸிமம் டூ வீலரோட கார் தாங்க பயங்கரமாக இருக்குது. இங்கே வந்து டீசலா டீசலோ பெட்ரோலோ ரெண்டு வெள்ளி, ரெண்டு வெள்ளினா நாற்பது ரூபா. இங்கே நம்ம வண்டி எடுத்தால் நம்ம மைலேஜ் எவ்வளோ தருதுன்னு கேட்போம் இல்லையா, அதை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை. கார் லக்ஸரியாக இருக்கா வசதியாக இருக்கா அது மட்டும் தான் பார்ப்பாங்க. ஒரு ஒரு காரும் வேறு வேறு லெவலில் இருக்குது பாருங்க, செம்ம ஹைஃபையாக இருக்குது கார்லாம். இங்கே மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, சூப்பராக இருக்குது பாருங்க. நான் வந்த வண்டி அங்கே நிற்கி, அங்கேருந்து மூணாவது வண்டி. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எவ்வளோ ரேட்டுன்னு இருக்கு பாருங்க. இதுதான் நான் வந்த கார். அம்மாடி முருகா, இந்த ஏறேன். எனக்கு பிடிச்ச ட்ரிங்க்ஸ் திட்டுவாங்க வீட்டில் பார்த்தேன். அம்மாடி. ஓகே ஓகே, பழம் டூரியன் பழம் நம்ம சென்னையில் கிடைக்குதா இல்லையா தெரியல, கடைசியாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இங்கே ரொம்ப ஜாஸ்தி விலை. அங்கே பழமுதிர் சோலை இருக்குது, கேட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகேவா?
வேஸ்ட் காமிக்கிறது தான்
அறிகுறி எதனா இருந்ததா?
சரியான வெயில் அடிச்சிருந்துச்சு. இப்போ எப்படி மழை பெய்யுது, பயங்கர மழை பெய்யுது.
இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு பாருங்க, டப்புன்னு விட்டுரும்.
அப்போ ம்
மூணு மணி ஆகுது இல்லையா?
ஆமாம் ஆமாம்
எல்லாம் அஞ்சு மணிக்கு ஆஃபீஸ்க்கு வீட்டுக்கு போகணும்ல.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் விடாமல் பெஞ்சுது. இதே மழை நம்ம வீட்டு என்ன பெஞ்சிருந்துச்சுன்னா ஃபுல்லாக என்ன சொல்லுவாங்க, தண்ணியாக வந்துட்டு வீட்டுக்குள்ள அந்த மாதிரி மழை பெஞ்சுது. பிச்சு உதறிச்சு. பட் இங்கே ஒரு தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி நிற்கல பாருங்க, தெரியுதுங்களா? ஓகே, மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது. உள்ளே போகலாம்.